தாராபுரம் அடுத்த மூலனூர் கீழங்குண்டல் ஊராட்சியில் சாலையோரமாக உள்ள மரங்களை வெட்டி குவித்து மின்சார கம்பம் அமைக்கும் தனியார் நிறுவனத்தை கண்டித்து கிராம மக்களின் அமைதியை சீர்குலைக்கும் தனியார் நிறுவனங்களை வெளியேற்ற வேண்டும் என கோரி கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மூலனூர் ஊராட்சி ஒன்றியம் கீழங்குண்டல் ஊராட்சி பாப்பவலசு பிரிவு அருகே விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினரும் ஊராட்சி சார்ந்த விவசாயிகளும் பந்தல் அமைத்து தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தை துவங்கியுள்ளனர். விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட அவைத்தலைவர் லிங்கசாமி தலைமையில் செயற்குழு உறுப்பினர் சண்முகம், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மோகன் செல்வம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த காத்திருப்பு போராட்டத்தின் போது தாங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கிராம மக்களின் அமைதியான வாழ்க்கையை சீர்குலைக்க வந்திருக்கும் தனியார் காற்றாலை நிறுவனத்தினை தாங்கள் பகுதியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என கோரி கோரிக்கை விடுத்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டனர். இதன் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தின் கோரிக்கை குறித்து விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் பாதிக்கப்படும் விவசாயிகள் பொன் விவசாயி நல்லத்தாள் ஆகியோர் கூறியதாவது: இப்பகுதியில் தனியார் காற்றாலை நிறுவனம் தாங்களுக்கு சொந்தமான காற்றாலைகளில் இருந்து தயாரிக்கப்படும் மின்சாரத்தை கொண்டு செல்வதற்காக நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான சாலை ஓரங்களில் உயர்மின் கோபுரங்கள் அமைத்து மின் கம்பிகளை இணைத்து வருகின்றனர். இதற்காக உயர்மின் கோபுரம் அமைக்கும் இடங்களில் குறுகிடும் பனைமரம், வேம்பு உள்ளிட்ட மரங்களை வேரோடு பறித்து அப்புறப்படுத்திவிட்டு அங்கு மின் கம்பங்களை நிறுத்தி வருவதாகவும், விவசாயம் பெய்து போனாலும் ஆடு மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகளை வளர்க்கும் தொழிலே தங்களது ஜீவாதாரமாக தொழிலாக இருப்பதால் சாலையோரமாக காடுகளுக்கு சென்று ஆடுகளை மேய்த்து இயலாதவாறு மின்கம்பங்கள் அமைக்கும் பணிகளை செய்து வருகின்றனர். அவ்வாறு மின்பங்க மின்கம்பங்களில் மின் இணைப்பு கொடுக்கப்பட்டால் உயர் அழுத்த மின்னழுத்த மின்சாரம் செல்லும் இப்பகுதியில் மேய்ச்சலுக்கு விடப்படும் ஆடுகள் மற்றும் மாடுகள் மலட்டுத்தன்மை அடையும். மேலும் விவசாயம் இல்லாத இடத்தில் காடுகளை விற்பதற்காக இருந்தாலும் மின்கம்பம் குறுகிட செல்லும் காடுகளை யாருமே வாங்க முன் வருவதில்லை. காட்டையும் ஆட்டையும் நம்பியே அமைதியான முறையில் வாழ்க்கை நடத்தி வரும் தங்களது வாழ்க்கையை சீர்குலைக்கவோ இது போன்ற தனியார் நிறுவனங்கள் கிராம பகுதிக்குள் படையெடுத்து வருகின்றது. அமைதியின்றி உயர் அழுத்த மின் கம்பிகளை கொண்டு செல்கின்றனர். தாங்கள் பகுதியில் முகாமிட்டுள்ள பல்வேறு தனியார் காற்றாலை நிறுவனங்கள் மற்றும் உயர்மின் கோபுரம் அமைக்கும் நிறுவனங்கள் மூலனூர் ஊராட்சி பகுதிகளை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற என்றும் சில இடங்களில் ஊருக்குள் நுழைந்து தடை விதித்தும் பிளாக்ஸ் பிளாக் போர்டுகளை வைத்துள்ளனர். கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த இருபத்தி ஆறாம் தேதியன்று மறியல் போராட்டம் நடத்த தயாராகினோம். ஆனால் தனியார் காற்றாலை நிறுவனத்திற்கும் வருவாய்த்துறையினருக்கும் பிரச்சனையும் தீவிரம் குறித்து பேசி கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறிவிட்டு இதுவரை அதற்கான நடவடிக்கை எதுவுமே எடுக்கவில்லை. எனவே எங்களது இந்த காத்திருப்பு போராட்டம் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டமாக தொடரும் என்றார். கிராம மக்களின் காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்து அப்பகுதியில் மூலனூர் காவல்துறை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். காத்திருப்பு போராட்டத்தில் கிருஷ்ணகுமார், விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் தாராபுரம் ஒன்றியம் செயலாளர் ஈஸ்வரன் உட்பட ஏராளமானோர் பங்கேற்க உள்ளனர். பேட்டி கோபாலகிருஷ்ணன், விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
மூணு கேவி மின்திறன் கொண்டது. இந்த மின்பாதை சாலையின் மிக அருகில், சாலைக்கு இடைவெளி விடாம அமைச்சிட்டு இருக்காங்க. இதனால வாகனங்கள் விலகுவதற்கு கூட இடமில்லை. அது இல்லாம இந்த கிளாங்குண்டல் ஊராட்சியை வந்து பசுமை ஊராட்சின்னு சொல்லி ஒரு பேரை எடுத்திருக்காங்க. நிறைய மரங்களை நட்டிருக்காங்க. ஆனா அத்தனை மரங்களையும் வெட்டி போட்டுட்டு இந்த ஜேஎஸ்டபிள்யூ நிறுவனம் மின்பாதை அமைச்சிட்டு இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டோட மரம்னு சொல்ற பனை மரத்தை வந்து ஏராளமான மரங்களை வெட்டி அகற்றியிருக்காங்க. இன்னும் வெட்ட வேண்டிய மரங்கள் நிறைய இருக்குது. இது தமிழ்நாடு இது உயர்நீதிமன்றமே வந்து பனை மரங்களை வெட்டினா கடுமையான தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க வந்து நிறைய ஏகப்பட்ட பனை மரங்களை வெட்டியாச்சு. இன்னும் வெட்ட வேண்டிய ம மரங்கள் நிறைய இருக்கு. அதே மாதிரி இந்த மின்கோப பாதை அமைய பெற்றால் சாலையை விரிவாக்கம் பண்றதுக்கான வாய்ப்பே இல்லாம போச்சு இந்த ஊர்ல. அதே மாதிரி இங்கே ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குது. ஆடு மாடுகள் வந்து சினை பிடிக்காத த ஒரு தன்மை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஐஐடியோட ஆராய்ச்சியில வெளிப்பட்ட முடிவுகள். அதாவது உயர்மின் கோபுரங்களுக்கு அடியில வசிக்கிறதுனால அதாவது நோய்கள் நிறைய ஏற்படும், அதெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சாலை விரிவாக்கத்துக்கு கூட வழி இல்லை. இது மிக கண்டிக்கத்தக்கது. இதுக்காக இன்னைக்கு காத்திருப்பு போராட்டத்தை கிளாங்குண்டல் ஊராட்சியில் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த திட்டத்தை அகற்றும் வரை இந்த போராட்டம் தொடரும். அப்படி எதுவும் நடவடிக்கை எடுக்கலைன்னா அரசு நிர்வாகம் நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயோ இல்லை கோட்டாட்சியர் அலுவலகத்திலேயோ குடியேறதை பற்றி நாம் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த திட்டங்களை கேபிள் வழியாக கொண்டு போகணும்னு நாம கோரிக்கை வைக்கிறோம்.